நான் Brother Reuben, ஒரு professional tennis player, tennis coach. Last fifteen இயர்ஸாக கர்த்தருடைய அழைப்பை பெற்று இந்திய தேசம் முழுவதும், உனக்கு கூடுதலாக சொன்னால் பதினான்கு தேசங்கள், Israel, America, Asian countries, African countries என்று ஒரு ப்ரேயர் மிஷினரியாக கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போயிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கர்த்தர் என்ன அனுபவமான வார்த்தைகளை என்னுடைய ப்ரேயர் மிஷனில் கொடுத்தாரோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Welcome. நான் மீண்டும் சீக்கிரமாய் வருவேன் என்று உரைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தயவின் நேரம் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. செய்கிற காரியமெல்லாம் நாம் முயற்சி பண்ணி செய்யும் பொழுது அதற்குன்னு ஒரு அர்த்தம் வச்சுருப்போம். நான் இதுக்காக தான் இதை செய்தேன், இந்த காரியத்தின் மூலமாக இதன் ப இதனுடைய பலன் இப்படி இருக்கும். So every action we might keep the purpose behind that, இல்லையா? அது எல்லாருக்கும் ஒரு குவைட் நார்மல் இல்லையா? எல்லாருக்கும் அது பொதுவானது தான். வேகாக எதுவுமே நம்ம செய்கிறது இல்லை. ஒரு பொருளற்ற முறையில் எந்த ஒரு வேலையும் யாரும் செய்ய மாட்டாங்க. வேலைக்கு போகிறதா இருந்தாலும், தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட ஒரு பேஷன் லைஃபாக இருந்தாலும் சரி, அதுதானே உண்மை. ஆனால் வார்த்தையின்படி அப்படி அல்ல. நாம் வந்து எதை செய்தாலும் தேவ வார்த்தையின்படி சொல்கிறேன், வார்த்தைன்னா தேவ வார்த்தைன்னு சொல்கிறேன். நாம் எதை செய்தாலும் அதுக்குன்னு ஒரு பொருள் இருக்கணும், அது தேவனால் தீர்மானிக்கப்பட்டிருக்கணும் என்று வேதம் விரும்புகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை தான் வெளிப்படுத்துகிறார். ஏதோ நம்முடைய புரிதலின்படி, நமக்கு தெரிந்ததின்படி, based on the previous experience, logic, situation and circumstances, சூழ்நிலை சார்ந்து இப்படி தான்ப்பா இருக்கும், இதுனா இப்படி தான் அப்படின்னு சொல்லி பொருள் அடக்கத்தோடு ஒரு வேலையை செய்யக்கூடாது. அது வந்து ஒரு ஊழியர்களுக்கோ தேவ பிள்ளைகளுக்கான அழகல்ல. தேவன் சார்ந்த பணி என்பது ஊழியம் மாத்திரமல்ல, விசுவாச வாழ்க்கையும் அடங்கும். ஆனால் தேவ வார்த்தையின்படி வாழ்கிறோமா, அவருக்கு உரிய காரியத்தின்படி வாழ்கிறோமா, அவர் எதிர்பார்த்ததை வகுத்து கொடுத்த அந்த லா, அந்த ரூல் அண்ட் லா படி நம்ம வாழ்கிறோமா? பெரிய ரூல் அண்ட் லாலாம் ஒன்றும் இல்லை, பயந்துடாதீங்க. முதலாவது தேவனுடைய அன்பை வந்து அவரிடத்தில் நம்ம தெரிவிக்கணும். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நமக்கு தெரிவிக்கணும். யாரிடத்துல? தேவனிடத்தில் நம்ம அன்பு கூறணும். இதற்கு அடுத்த ஒரு பெரிய நியாயப்பிரமாணம் என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்தில் அன்பு கூறணும். உனக்கு என்னெல்லாம் நீ செய்யணும்னு ஆசைப்படுறியோ அது பிறருக்கு செஞ்சு பாரு. பசிச்சா சாப்பிட்றோம், தேவைப்பட்டால் உடை உடுத்தி கொள்கிறோம், இந்த காரியம் அந்த காரியம் வேணும்னு ஆசைப்படுறோம், என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், மற்றவங்க பிள்ளையும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுங்க, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், மற்ற குடும்பங்களும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுங்க, நான் நன்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், பிறரும் நன்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுங்க. Regardless of religion, faith, எந்த நம்பிக்கை சார்ந்து சொல்லலை. மற்ற கிறிஸ்தவர்கள் இல்லை என்னை விசுவாசிக்கிறவர்கள் நல்லா இருக்கணும்னு அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லலை. The entire Bible shows us God does not have a partiality. தேவனிடம் பட்சபாதம் இல்லை. எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறார். அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தம் என்பது இந்த பூமியில் இப்போ வந்து நியர்லி எயிட் பில்லியன் பீப்புள் இருக்கிறாங்க. எல்லா மனிதர்களுக்கும் தானே, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மாத்திரமா சுவிசேஷம் இல்லை இல்லையா? ஆக நாம் செய்கிற காரியம் தேவனுக்கு அடுத்தவைகளாக இருக்கா, அவருக்கு உரியவைகளாக இருக்கா, அவர் அதை வந்து விரும்பி ஏற்றுக்கொள்கிறாரா, அவர் பார்வைக்கு நல்லா இருக்கா? Is that right the sight of almighty God? இந்த கேள்விதான் உங்களுக்கு முன்பதாக. தயவை பெற ஆசைப்படுறோமே, அந்த தயவுக்கு நாம் பாத்திரமா இருக்கிறோமா? என்னுடைய ஊழியம் என்பது எப்பொழுதுமே பிறருக்கு வார்த்தையை அறிவிப்பது மாத்திரமல்ல, அவர்களுக்குள்ளாக கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பொறுப்பை உணர்த்துவது. We need to understand our responsibility so that அவர் கொடுக்கிற காரியம் புரோஜனப்படும், நமக்கும் சரி பிறருக்கும் சரி. இல்லைன்னா அது வந்து ஒரு சின்ன காலை பணியை போல காணாமல் போயிடும். அதனால தான் நிறைய அற்புதங்கள் இந்த காலத்தில் பெற்றவர்கள் கூட விசுவாசத்திலே பின்னோக்கி போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த தயவுக்கு பாத்திரமாக இல்லாதபடினால. வார்த்தைக்கு பாத்திரமாக இருந்து அதை புரிந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக விலகி போகாது. ஒரு நல்ல அர்த்தம் புரிஞ்சவங்களுக்கு எப்படிங்க அதனுடைய விளக்கம் புரியாமல் இருக்கும்? அதை எப்படி வெளிப்படுத்தாமல் இருப்பாங்க? சும்மா ஜஸ்ட் லைக் ரீட் பண்ணிட்டு போகிறவங்களா இருந்தால் அது அர்த்தம் புரியாது. ஆக கர்த்தர் கர்த்தருக்குரிய காரியங்களை செய்கிறோமான்னு பார்க்குறார். ஒரு வசனம் வாசித்து நம்ம தொடங்கலாம். லூக்கா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் ஐம்பதாம் வசனமும் சேர்த்து படிக்கலாம். அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. யார் உணர்ந்து கொள்ளல? பெற்றோர்கள். யோசேப்பும் மரியாளும் அந்த பெற்றோர்கள், இயேசு கிறிஸ்துனுடைய தாயும் தகப்பனும் அது புரிந்துக்க முடியல. அவர் சொன்ன வார்த்தையினுடைய விளக்கம் தெரியல. ஏன் என்ன தேடுறீங்க? This my father's business. நான் அங்கே வந்து அந்த பணியை செய்யணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு பன்னிரெண்டு வயது சிறுவனாக இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த கேள்வியை கேட்கிறார். இதுதான் அவர் பேசின வார்த்தையாக பதிவு செய்யப்பட்டிருக்கு முதல்ல. பின்பதாகத்தான் அவர் ஊழியத்திற்கு வந்து தன் வார்த்தைகளை உச்சரிக்கிறார். ஒரு அருமையான ஒரு கேள்வி. பிதாவுக்கு அடுத்தவைகள், my father's business. Are we, நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்களை செய்கிறோமா?
அதான் முதலே சொன்னேன்ல, செய்கிறதெல்லாம் நம்முடைய புரிதலின்படி செய்யலாம், நமக்கு இருக்கிற ஞானத்தின்படி செய்யலாம். என்ன இப்படி பேசிட்டீங்க, நான் எவ்வளோ படிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியாதா, இப்படி ஆனால் இப்படி தாங்க போய் முடியும், அது I know that அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக பேசி புரிய வைப்போம். இது இப்படி தாங்க போய் நிற்கும். அது அப்படி இல்லையே. ஐந்து அப்பங்களும் இரண்டு மீனும் அப்படி மாறலையே, ஃபைவ் ப்ளஸ் டூன்னு மாறலையே. அது ஆயிரக்கணக்கான மனிதர்களை போஷிக்கக்கூடிய ஒரு உணவாக மாறினது எப்படி? ஏன் என்ன தேடுறீங்க? பிதாவுக்கு அடுத்த காரியங்களை நான் செய்யணும்னு சொன்னார். இன்று நாமும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பிதாவுக்கு அடுத்த காரியங்களை இயேசு கிறிஸ்து செய்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்களை are we really doing a business of Christ? அதாவது ஊழியன பிஸ்னஸ்னால் வியாபாரம் ஆயிடுச்சு ஊழியங்கள் என்று சொல்லக்கூடும். வருத்தமான காரியம்தான். ஜெபம் பண்ணலாம், அதை குறித்து பேச இந்த நிகழ்ச்சி அல்ல. ஆனால் இது கர்த்தருக்கு அடுத்த ஒரு வேலையை செய்வதற்கு, சாட்சியாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெளிப்படுத்தல் பன்னிரெண்டில் பார்க்கிறோம் இல்லையா? ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் தான் பிசாசை ஜெயிக்க முடியும். கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை தம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறவர்கள் நிலைவாசல்ல பூசணும். அந்த எபிரேயர்கள் செய்தாங்கல்ல எகிப்தில், அதுபோல நம் வாழ்க்கையிலும் நிலைவாசல்ல பூசணும். வசனம் சொல்லுது, நானே வாசல். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தான் சொல்றார். I am I am the door, நானே வாசல்னு சொல்றார். ரத்தம் பூசப்பட்ட நிலைவாசலாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையில் இருந்தா நிச்சயமாக ஒரு பெரிய தயவு தான், நிச்சயமான தயவு தான். அவருக்கு அடுத்த காரியங்களை நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். My dear brother, my dear sister, we were called to stand as a testimony, it's a living testimony. அந்த ஒரு ஒரு ஜீவிக்கிற சாட்சியாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய அழைப்பு. அதற்காகத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படியாக நாம் இருந்தால் நம் வாழ்க்கை நன்மையாக இருக்கும். அன்று பெற்றோர்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதை. இன்று கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு உணர முடியுதா? வசனங்கள் இருக்கு, வேதங்கள் நம் கருத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, வார்த்தைகள் இருக்கு, அநேக ஊழியர்கள் பேசுகிறாங்க, நிறைய மெசேஜஸ் கேட்குறீங்க, நிறைய பாடல்கள் கேட்குறீங்க. We were bombarding with lot of doctrines and lot of theological messages, biblical messages, எவ்வளோ காரியங்கள், நிறைய காரியங்கள் கேட்குறோம். ஆனால் நமக்குள்ள அந்த ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங், நாம் கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்களை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு புரிதல் இல்லை. அவர் செய்ததை அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதம் வந்து அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு சொல்லுது.
நாம் செய்கிறோமா? நம்மை பார்த்து கொள்வதைப் போல, நம் குடும்பத்தை பார்த்து கொள்வதைப் போல பிறரை பார்க்கிறோமா? இல்லையே. பின்பு தயவு எப்படி? இது தயவின் நேரம். ஒரு வாக்குத்தத்தம் சொல்லி உங்களுக்காக வசனம் சொல்லணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க. மன்னிக்கணும், நீங்கள் தான் அந்த வசனமாய் மாற வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது. சாட்சியின் வசனமாக என் மகனும் என் மகளும் மாற வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது. அதுதான் தயவு. அந்த தயவு உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். Once you understand that, my dear brother, my dear sister, நீங்கள் அதை புரிந்து கொண்டா உங்கள் வாழ்க்கை மிகுந்த நிறைவான வெற்றியான வாழ்க்கையாக மாறும். கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்களை செய்யுங்க. ஆமாம், ஆவியின் கனிகள் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒன்பது விதமான கனிகள் ஒவ்வொன்றா வாசித்து பாருங்கள். அன் அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சை அடக்கம், நீடிய பொறுமை, தயவு, எல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா வாசித்து பார்த்தாலும் எல்லாம் it is well possible to apply in our day to day life. நம் வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய குணங்களை குறிக்கிறது. ஆவியின் கனி என்ன உடனே நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக நம்ம பார்க்கக்கூடாது. The physical term, my dear brother, my dear sister, நமக்கு நமக்கு தேவையான குணங்களை குறிக்கக்கூடிய கனிகளாக தான் அது இருக்குது. நாம் அதை செய்கிறோமா? பயன்படுத்துகிறோமா? பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோமா? நமக்கு அந்த செல்ஃப் கண்ட்ரோல், இச்சை அடக்கம் இருக்கிறதா? நமக்கு அந்த பொறுமை இருக்கா? அன்பு இருக்கா? இவைகளுக்கெல்லாம் மேலாக அது இல்லாமல் எப்படி தயவை பெற முடியும்? இந்த நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறார். ஒரு தயவை பெறுவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். உங்களை ஆயத்தப்படுத்தி அதன் மூலமாய் பிறரை அவர் சந்திக்க விரும்புகிறார். அதான் ஒரு மெய்யான எழுப்புதல். பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குமாரனுடைய சித்தத்தை நிறைவேற்ற நம்மை அழைக்க விரும்புகிறார். அடுத்த வசனம் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்தை வாசிக்கலாம். பகல் காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியையை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்றார். The night is coming when no one can work. ராக்காலம் வருது, யாரும் வேலை செய்ய முடியாது. ஒரு நல்ல வெளிச்சமான நேரத்தில் வேலை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். When the night comes, the darkness cover the world, no one can work. யாரும் வேலை செய்ய முடியாது. அதான் சொல்றாரு, நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். அவர் ஒளியாக இருக்கிறார். ஒரு பெரிய இருளினுடைய ஆதிக்கம் வருவதற்கு முன்பதாக நாம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சகோதரம் சகோதரியும் கர்த்தருக்குள்ளாய் ஆயத்தம் பண்ண அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க? நாங்களே தயவு இல்லாமல் கர்த்தர் இடத்துல கேட்டுட்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறோம். எங்களை போய் பிறருக்கு ஆயத்தம் பண்ண சொல்றீங்களே.
நீங்கள் தான் ஆயத்தம் பண்ணணும். உங்களுக்கு அந்த விதமான பலவீனமாக உணர்றீங்களா? கர்த்தரை உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் அந்த பலத்தை உணர்ந்தவர்களாக நின்று பிறருக்கு வந்து உங்களுடைய உதவி கரத்தை நீட்டணும். நிச்சயமாக நீங்கள் அந்த தயவை பெற்றவர்களாக இருந்து பிறருக்கு நீங்கள் அந்த உதவி கரத்தை நீட்டணும். இந்த ஃப்ளைட்லலாம் போனீங்கன்னா அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். When you boarded in the flight, அந்த சேஃப்டி எல்லாமே வந்து ப்ரீஃப் பண்ணுவாங்க. அது அந்த ஆக்சிஜன் மாஸ்க் வரும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த ஆக்சிஜன் மாஸ்க் ட்ராப்ஸ் டவுன், அது கீழே விழும் பொழுது ஃபஸ்ட் நீங்கள் உங்களுக்கு போட்டுக்கோங்க, then you help others. நீங்கள் முதல்ல போட்டுட்டு பிறருக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இது சுயநலமா? இல்லை, இது சுயநலம் அல்ல. நீங்கள் ஒழுங்காக சுவாசித்தாதான் பிறருக்கு உதவி செய்ய முடியும். அந்த ப்ராப்ளம் கம்ஸ், ஒரு பிரச்சனை வரும் பொழுது நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும்ல. அப்பொழுதுதான் இந்த உலகத்திற்கு இருள் வரும் பொழுது ஒரு வெளிச்சமாக இருக்க முடியும். அது கர்த்தர் உங்களை, என் மகனை என் மகளை நான் தயார்படுத்த விரும்புகிறேன். வேறவர் வேலை செய்கிற இடம், தொழில் பண்ணுற இடம், படிக்கிற இடம், வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, எங்கே வேணால் இருக்கலாம், என்ன தேவையாக வேணால் இருக்கலாம், ஊழியத்தின் தேவையாக இருக்கலாம், ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கலாம். Whatever it may be, my dear brother, my dear sister, the God really wants to touch you. உங்களை அந்த தயவின் மூலமாக நிரப்ப விரும்புகிறார். எப்படி நிரப்ப விரும்புகிறார்? எனக்கு அடுத்தவைகளே நீ செய்ய வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்போடு அந்த தயவை நிரப்ப விரும்புகிறார். ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து நிரப்ப விரும்பலை, உங்களை பிறருக்கு ஒரு வாக்குத்தத்தத்தின் ஒரு சாட்சியின் அடையாளமாக நிறுத்த விரும்புகிறார். இதுதான் அப்ஜெக்டிவ், இதுதான் நோக்கம். அதற்கு தான் தேவன் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆமென். பாருங்க, அடுத்து ஒரு வசனம் வாசிக்கலாம், உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கலாம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கப்பட மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அவர் உலகத்திற்கு ஒளியாக இருந்தார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். இன்று உங்களையும் என்னையும் எதிர்பார்க்கிறார். உலகத்திற்கு ஒளியாக இருக்க எதிர்பார்க்கிறார். அவர் நம்மளை வந்து நம்பி விட்டுட்டு போயிருக்கிறார். நாம் அந்த பொறுப்பை நிறைவேற்றணும். நாம் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கணும். நாம் அப்படியே ஒளியாக இருக்கிறோம். எனக்கு மட்டும் என் வாழ்க்கை மட்டும் போதும், நான் வசனம் தெரியும், நல்லா பாட்டு பாடுவேன், சபைக்கு போகிறேன், ஊழியத்துக்கு அப்பப்போ கொஞ்சம் காணிக்கைகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வெளிச்சத்தை பேஸ்கெட் கீழே வச்சுக்க போகிறீங்களா? இல்லை விளக்கு தண்டின் மேலே வைக்க போகிறீங்களா? லேம்ப் ஸ்டாண்ட் மேலே வைக்க போகிறீங்களா? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மேலே உயர்த்தி வைக்கும் பொழுது வசனம் சொல்லுது, அப்பொழுது வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் பார்ப்பாங்களாம். இந்த உலகத்தில் பெரிய தேடல் இருக்குங்க. அவங்களுக்கு தேவைகள் கண்டுபிடிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க.
ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. அவங்க எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மனிதர்களும். அவங்களுக்குன்னு ஒரு நித்தியமான தீர்வு கிடைக்கல. அப்படியான ஒரு சூழ்நிலையில் என் மகனை என் மகளை உயர்த்தி வைக்க நான் விரும்புகிறேன். அதன் மூலமாய் இந்த உலகத்தின் மனிதர்கள் தன் தேவைகளை கண்டடைய முடியும். எதையோ ஒன்றை தொலைச்சிட்டாங்கப்பா, ஒரு சந்தோஷத்தை தொலைச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி மாதிரி இல்லைங்க. எல்லாரும் கேட்டு பாருங்க. ஒரு ரிலீஜியஸாக ஒரு Christian faith இருக்கிறவங்கள மட்டும் பேசாமல் ஒரு பொதுவாக நான் பேசுகிறேன். எல்லா நண்பர்கள்ட்டையும் நீங்கள் பேசி பாருங்க. முன்னாடி மாதிரி இல்லை, எதையோ தொலைச்ச மாதிரி இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று காணாமல் போயிடுச்சு, தொலைந்ததை போல, நம்மிடம் இல்லாததை போல ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அந்த உணர்வுக்கு பதில் தான் என்ன? அந்த பதில் நீங்கள் தான் my dear brother, my dear sister. நீங்கள் தான் அந்த பதில். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி வைக்கும் பொழுது நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒளியாக, அதாவது பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றின தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துனுடைய சித்தத்தை அவருக்கு அடுத்தவைகளை நிறைவேற்ற நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த தயவை நீங்கள் பெறுறீங்க. நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்களேன். It's more than a promise word. அது ஒரு வாக்குத்தத்தத்தை விட அதிகமானது. நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்க. நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் மூலமாய் பெரிய கிரியைகளை செய்வார். அதன் மூலமாக பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தேவன் உங்களை வந்து ஒரு லேம்ப் ஸ்டாண்ட் மேலே உயர்த்தி நிறுத்துவார். அப்பொழுது இந்த உலகம் உங்கள் உங்களுடைய வெளிச்சத்தின் மூலம், உங்கள் வாழ்க்கையின் மூலமாக, நான் சொன்னேன் இல்லையா, ஆவியின் கனிகளை பற்றி பேசணும் இல்லையா, உங்களுடைய அந்த குணநலங்கள் மூலமாக அந்த சகோதரி பாருங்க, சகோதரனை பாருங்க, எவ்வளோ அன்பாக, நல்ல சாந்தமாக, ஒரு பொறுமையாக, ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோடு எவ்வளோ அழகாக வாழ்கிறாங்கல்ல. அவங்க குடும்பம் எப்படி இருக்குது பாருங்களேன். அவங்க யாருங்க? அவங்க கிறிஸ்தவர்கள் என்பது அப்புறம் சொல்லலாம். நம் குணநலங்களை பார்க்கணும்ல. உலகம் பார்க்கும் பொழுது கிறிஸ்து வெளிப்படுவார். அந்த வெளிச்சம் வெளிப்படும் பாருங்க. Then they will find out what is the need, what what they looking for, எதை அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதை அவர்கள் அறிந்து கொள்வாங்க. இதுதான் ஒரு மெய்யான சுவிசேஷம், எழுப்புதல். இந்த எழுப்புதலுக்கு பாத்திரமாய் நீங்கள் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் ஒரு வார்த்தை, ஒரு வாக்குத்தத்தம் வந்தால் போதும் ஒரு ஒரு செய்தியில் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு வாக்குத்தத்தமாய் உங்களை மாற்ற விரும்புகிறார் உங்கள் தகப்பன். உலகத்திற்கு பிளெஸ்ஸிங்காக நீங்கள் இருக்கணும்னு விரும்புகிறார். ஒரு ப்ராமிஸாக நீங்கள் இருக்கணும்னு விரும்புகிறார். உலகத்திற்கு ஒளியாக நீங்கள் இருக்கணும்னு விரும்புகிறார். அதுதான் தேவன் விரும்புகிற காரியம். அதுதான் இந்த செய்தியினுடைய துவக்கத்திலும் கர்த்தர் சொன்னார், பிதாவுக்கு அடுத்தவைகள் நான் இருக்கணும்.
என்று தன் பெற்றோர்களிடம் பேசின ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் பிள்ளைகள் எனக்கு அடுத்தவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். My dear brother, my dear sister, இது ஒரு சின்ன ஒரு செய்தி தான், ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க்கு தான். இந்த ஒரு பொறி ஒரு பெரிய அக்கினியாக மாறணும். அதுதான் எழுப்புதலின் அக்கினி. நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக மாறணும். பிறருக்கு வாயின் வார்த்தைகள் மூலமாக ஆலோசனை கொடுக்காதபடியாக உங்கள் நல்ல கிரியைகள் மூலமாய், நல்ல குணநலங்கள் மூலமாய் அவர்களுக்கு ஒரு வெளிச்சமாக நீங்கள் இருக்கணும். நல்லா உதவி செய்யுங்க, தயவு கூர்ந்து நல்லா உதவி செய்யுங்க. பணம் கொடுக்கறது தான் உதவி இல்லை. ஒரு நல்ல வார்த்தையும் ஒரு நல்ல சிரிப்பும் ஒரு எமோஷ்னல் ஷேரிங்கும் ஒரு உதவி தான். எல்லோரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க கிறிஸ்துவின் அன்பை. அவர் அன்பாக இருக்கிறதை போல நீங்களும் அன்பாக இருக்க விரும்புகிறார். உலகத்திற்கு ஒளியாக இருக்க விரும்புகிறார். இது ஒரு ஜெப நேரம் தான், ஒரு சிறிய ஜெப நேரம். இந்த ஜெப நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபித்ததை நீங்கள் நிறுத்திவிடக்கூடாது. அதற்கு பின்பதாய் உங்கள் வாழ்க்கையில் ஜெபத்தை ஒரு வாழ்வியல் முறையாக எடுத்துக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஒரு ஜெபத்திற்கு ஒரு உதவியாக உடன் சகோதரனாக வரேன். இதற்கு பின்பதாய் நீங்கள் ஏறெடுக்கிற இந்த விசுவாச ஜெபம் உங்கள் வாழ்க்கைக்கான தேவ தயவை பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்கும். The favor will come to you with a, with a great reward வந்து நிற்கும் அது உங்களுக்கு. ஜெபம் பண்ணலாமா? அன்பும் கிருபை இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலே உம்மை நோக்கி ஜெபிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பேசியிருக்கிறீங்க ஆண்டவரே. நீர் ஆண்டவரே உம்முடைய உம்மை அழைத்தவர், உம்மை அனுப்பின பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற இந்த பூமிக்கு வந்தீங்கப்பா. அதுபோல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை உமக்கு அடுத்தவைகளை நிறைவேற்ற எங்களிடம் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த எதிர்பார்ப்புகளை அப்பா எங்களோடு நீங்கள் பேசியிருக்கிறீங்க. இந்த வேளையில் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிறாங்கப்பா. ஒரு சாதாரண அழைப்பல்ல ஆண்டவரே, ஒரு வாக்குத்தத்தத்தை பெறுவதற்காக ஆண்டவரே நாங்கள் நின்றோம். ஆனால் நீர் எங்களை ஒரு வாக்குத்தத்தமாக மாற்றி இருக்கிறீங்கப்பா. நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கையேந்தி நிற்கிற நிலையை ஆண்டவரே அப்பா நீங்கள் மாற்றி அப்பா ஒரு அப்பா எங்களை பிறருக்கு உதவி செய்கிற நிலைக்கு ஆண்டவரை நீங்கள் அழைத்து சொல்றீங்க ஆண்டவரே. எங்களை ஒரு ஆசீர்வாதமாக நீங்கள் வைக்க விரும்புறீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் உயர்த்த விரும்புறீங்க ஆண்டவரே. அவர்கள் கொடுத்த வெளிச்சம் ஆண்டவரே அப்பா ஒரு அடங்கி இருக்கிற ஒரு பொருள் அல்ல. அது பிறருக்கு வெளிச்சம் கொடுக்கிற, ஒரு தெளிவை கொடுக்கிற, ஒரு வழியை காண்பிக்கிற, ஒரு வாழ்க்கை முறையை காண்பிக்கிற, ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிற ஒரு வெளிச்சமாக மாற நீங்கள் விரும்புறீங்க ஆண்டவரே. இந்த வேளையிலே நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற நம்முடைய பிள்ளைகள் அநேக காரியங்களுக்காக, தேவைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலே காத்திருக்கிறாங்க. அநேக காலமாக, வருடங்களாக காத்து கொண்டிருக்கிறாங்க. சில தேவைகளுக்கான பதிலுக்காய் காத்து கொண்டு இருந்த ஆண்டவரே அவர்களுடைய கண்ணீர் அப்பா இனி அழுவதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு வந்துட்டாங்க ஆண்டவரே. ஆனாலும் இந்த வேளையிலே உம்முடைய தயவு அவர்களை தொட்டதற்காக நன்றி. மகனே, மகளே, இதோ நான் உன்னை உயர்த்துவேன், உன்னை ஒரு சாட்சியாக நிறுத்துவேன் என்று நீங்கள் வாக்கு கொடுக்குறீங்கப்பா. உமக்கு அடுத்தவைகளை என் என்னுடைய வார்த்தையின்படி நீ நிறைவேற்ற உன்னை நீ ஒப்பு கொடுத்தபடியினாலே இதோ நீ வேண்டி காத்திருந்த அந்த அற்புதத்தினுடைய பதில் உன் கரத்திலே வந்திருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். தேவன் கொடுக்கிறார். My dear brother, my dear sister, உங்கள் கரத்தில் அந்த பதிலை கொடுக்கிறார். இப்பொழுது நீங்கள் அதை பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. விசுவாசித்து கர்த்தருக்குள்ளாக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் எவைகளுக்கு காத்திருந்தீங்களோ அதற்கான பதில் வருகிறது. உங்களுடைய உடல் பலவீனங்கள் இப்பொழுது மாறுகிறது. தேவன் அதை தொடுகிறார். ஏன் தெரியுமா தொடுறாரு? நீங்கள் பிறருக்கு தயவினுடைய வாசலாக இருக்க வேண்டும் என்று உங்களை தொடுகிறார். ஒரு சாட்சியாக நிறுத்த விரும்புகிறார். இந்த குடும்பமா, இந்த மனிதரா, இந்த சகோதரன் சகோதரியா, இவர்களுக்கு மூலமா இவ்வளவு பெரிய காரியம் நடக்கிறது என்று உலகம் சாட்சி சொல்லும்படியாக உங்களை நிறுத்துகிறார். நன்றி ஆண்டவரே. நீர் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றும் இல்லப்பா. உம்மால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் நிச்சயமாக உம்முடைய வார்த்தையின் மூலமாய் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக இருக்கிற இந்த செங்கடலை நீர் பிளந்ததற்காக நன்றி ஆண்டவரே. செங்கடலை மாத்திரம் பிளக்கலப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வழியை மாத்திரம் நீ உண்டு பண்ணல ஆண்டவரே. பின்பதாய் வருகிற எதிரிகளை நீர் அழித்து போட்டீங்கப்பா அதே கடலில். அதே போல ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு என்று ஒரு வாசலையும் திறந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, எதிர்ப்பினுடைய சூழ்நிலையும் ஆண்டவரே நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. நான் விசுவாசித்து அறிக்கையிடுறேன்ப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் இறங்கினதற்காக, தயவாய் இறங்கினதற்காக நன்றி. ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் உம்முடைய வார்த்தையாக ஆண்டவருடைய பிள்ளைகளை மாற்றினதற்காக நன்றி. ஒரு ஒளியாக நிறுத்தினதற்காக நன்றி. பிறருக்கு ஒரு பிரயோஜனமான பாத்திரமாய் ஆண்டவரை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. நீங்கள் பொறுப்பெடுங்கப்பா, நீங்கள் ஆளுகை செய்யுங்க, நீங்கள் வழி நடத்துங்க. அன்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாங்கள் ஜெபித்து வைத்த விண்ணப்பங்கள் எங்களுடைய வார்த்தையை முடிப்பதற்கு முன்பதாக நீர் அவைகள் அனைத்தையும் செய்துவிட்டீர், ஆம் என்றும் ஆமேன் என்றும் அங்கீகரித்து விட்டீர் என்று அறிக்கையிட்டு விசுவாசித்து உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக இருந்த விசுவாசத்தோடு எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். My dear brother, my dear sister, thanks for watching this program, The Time of Favor. இது ஒரு தயவின் நேரம். ஆனால் வித்தியாசமாக தான் இருந்திருக்கும். நீங்கள் பிறருக்கு தயவாக மாறப் போகிறீங்க கர்த்தருடைய நாமத்தை கொண்டு. கர்த்தர் உங்களை அப்படியான ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளே வைக்கப் போகிறார். That means that நீங்கள் நிரப்பப்பட போகிறீங்க, பிறருக்கு அதனுடைய பங்கை நீங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறீங்க. அதுதான் அதனுடைய பொருள். சந்திக்கலாம் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில். God bless you.
இறுதி வரை உம்மை நம்புவேன். என் வாழ்நாள் இறுதி வரை, இறுதி வரை உம்மை நம்புவேன். என் வாழ்நாள் இறுதி வரை.
காகிதம் போல கசக்கி எறிந்தாலும், உண்மையை மறைத்து உயர்வை தடுத்தாலும், குற்றங்கள் சுமத்தி நியாயம் தீர்த்தாலும், இறுதி வரை உம்மை நம்புவே என் வாழ்நாள் இறுதி வரை. இறுதி வரை உம்மை நம்புவே என் வாழ்நாள் இறுதி வரை. என் மீட்பர் இயேசு என் பட்சத்தில், எதற்கும் பயமில்லையே. மெகிதோவை தனியாய் எதிர்கொண்டாலும் யுத்தத்தில் ஜெயம் தருவார். என் மீட்பர் இயேசு என் பட்சத்தில், எதற்கும் பயமில்லையே. மெகிதோவை தனியாய் எதிர்கொண்டாலும் யுத்தத்தில் ஜெயம் தருவார். யுத்தத்தில் ஜெயம் தருவார்.
கண்ணீரை துடைத்தார், காயங்கள் கட்டினார், கலங்கரை விளக்கமாய் கரை சேர உதவினார். கால்கள் இடராமல் கரங்களால் தாங்கினார். இறுதி வரை உம்மை நம்புவேன் என் வாழ்நாள் இறுதி வரை.
பெருமூச்சை கேட்டார், விடுதலை கூறினார். வனாந்திர பயணத்தில் வழிகளை காட்டினார். யோர்தானை குவித்தார், எரிகோவை தாழ்த்தினார். இறுதி வரை உம்மை நம்புவே என் வாழ்நாள் இறுதி வரை. இறுதி வரை உம்மை நம்புவே என் வாழ்நாள் இறுதி வரை. என் மீட்பர் இயேசு என் பட்சத்தில், எதற்கும் பயமில்லையே. மெகிதோவை தனியாய் எதிர்கொண்டாலும் யுத்தத்தில் ஜெயம் தருவார்.
பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் நம்பிக்கையில் ஆழமாக வளர விரும்பினால் அமேசானில் இப்போது கிடைக்கும் எங்களுடைய இ புத்தகத்தை வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் எல்டிஎன் மினிஸ்ட்ரீஸ் இந்தியாவினுடைய யூடியூப் தளத்தில் பிரதர் ரூபனுடைய வல்லமை நிறைந்த செய்திகளை பார்க்க மறக்காதீர்கள். அவரை பற்றிய கூடுதல் தகவலுக்கு எல்டிஎன் மினிஸ்ட்ரீஸ் டாட் காமிற்கு செல்லுங்கள். உங்களுடைய ஜெப உதவிக்கு எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு ஏழு ஏழு நான்கு என்ற எண்ணில் எங்களை அழைக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.